Hi, welcome our channel Sivadivya vlog. இன்னைக்கு நான் எங்க இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஹில் ஸ்டேஷன் மாதிரி இருக்குல்ல, இது எந்த ஏரியா தெரியுமா? நான் இப்போ கர்நாடகாவில் இருக்கேன். இது வந்து மைசூர் தாண்டி Madikeri, Coorg.
Coorg.
Coorg. இங்க எதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னா, ரிலேட்டிவ் வீட்டுக்கு வந்திருக்கேன். இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னா, நான் மழையில நனைஞ்சு வீடியோ எடுத்து வச்சிருக்கேன். அப்புறமா இப்போ மழை இல்லை, அப்படியே சரி சின்ன வாக் ஒன்று போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போய்கிட்டு இருக்கோம். வாங்க போகலாம். பாத்தீங்களா அங்கெல்லாம் எப்படி மிஸ்ட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்பதான் மழை இல்லாம இருந்தது. இங்க பாருங்க எப்படி மழை வருது பாருங்க. பாத்தீங்களா மழை வருதா, மழை வருதா? இங்க வந்து மழை வந்தா வந்துகிட்டே இருக்கும் 3 மாசம். இது என்ன? ஐயோ, இதோட எனக்கு மழை வரவே ஆரம்பிச்சு. இதோட 4 தடவை இப்படிதான் போராட்டமாயி போராட்டமாயி இதை நான் வந்து கொடைய. Help me, help me. இந்த மழை வரும்போது டக்குன்னு நம்ம ஊர் கொடை மாதிரி இங்க கொடை இல்லைங்க. இதான் இப்படிதான் ஆகுது, பல தடவை ஆகுது. நான் விரிச்சதும் மழை போயிடுச்சு. இப்படித்தான் இப்படித்தான் நிறைய நடக்குது. வாங்க அப்படியே ஒரு சின்ன வாக்கிங் போயிட்டு வரலாம். இங்க மிஸ்லயே நம்ம நனைஞ்சிருவோம், தொண்டையெல்லாம் ஒரு மாதிரி. நான் இன்னைக்கு நல்லா இருப்போம், நாளைக்கு வந்து தொண்டையெல்லாம் ஒரு மாதிரி கர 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 கரன்னு ஆயிரும். அப்புறம் ஜன்னி வரும், காய்ச்சல் வரும், எல்லாமே வரும். ஆனாலும் வேற வழி இல்லை, நம்ம வந்துட்டோம், இங்க போய் தான் ஆகணும், அதனால போறோம். வாங்க போவோம். அங்கெல்லாம் பாத்தீங்களா மிஸ்டு எப்படி இருக்குன்னு. ஐயோ வண்டி வருதுங்க, வாங்க ஓரமா நில்லுங்க. இப்போ இந்த குளிருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஷாப்புக்கு வந்திருக்கோம். இங்கே வந்துட்டு ஃப்ரைட் ரைஸு, நூடுல்ஸு, அப்புறம் மேகி, பிரெட் ஆம்லேட்டு, இந்த மாதிரி ஹில் ஸ்டேஷனில் மோஸ்ட்லி கிடைக்கிறது இதுதான் கிடைக்கும். ஸோ ஒரு காஃபியோடு சேர்த்துட்டு ஒரு பிரெட் ஆம்லேட் சாப்பிட்டோம் அப்படின்னா இந்த குளிருக்கு கொஞ்சம் இதமாக இருக்கும். இருங்க சாப்பிடலாம் சொல்லியாச்சு. பிரெட் ஆம்லேட் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இங்கே நம்ம ஊர் இல்லாமல் கொடைக்கானல்ல எல்லாம் வேற மாதிரி தருவாங்க. இங்கே வந்து ஒரு மாதிரி க்ரீமியாகவும் இருக்குது, நல்லா ஆனியன் எல்லாம் நல்லா க்ரன்ச்சியாக பண்ணி வச்சுருக்காங்க. அதை விட மேகி செம்மையாக இருக்குது, ஸ்பைசியாக இருக்குது, நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த குளிருக்கு நல்லா இருக்கு. அவ்வளோதான், சாப்பிட்டு முடிச்சாச்சா? ஃபினிஷிங்காக இந்த குளிருக்கு சூடாக ஒரு காஃபியோட இதை முடிச்சுட்டு நம்ம கிளம்ப போகிறோம். ஓகேவா?
இங்க பாத்தீங்களா செவுருல எல்லாம் எப்படி வந்து இந்த புல்லு முளைச்சு செடி முளைச்சு இப்படி பச்சை பசேன்னு இருக்கு. நம்ம ஊர்ல எல்லாம் இருந்து பழகணும். உங்களுக்கு இந்த மாதிரி ஹில் ஸ்டேஷன் பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஏன்னா எனக்கு பாக்குறதுக்கு அழகா இருக்கும், போட்டோ எடுக்க அழகா இருக்கும், வீடியோ எடுக்க அழகா இருக்கும். ஆனா இந்த குளிர்லயே எப்படிதான் இவங்க எல்லாம் இருக்காங்களோ, மெயின்டைன் பண்றதெல்லாம் ரொம்ப கஷ்டம் போல. அங்க பாருங்க, அந்த பக்கம் செவுரு எல்லாம் வந்து பாசம் புடிச்சு கிடக்கு. எவ்வளவு நாள் நீங்க பெயிண்ட் பண்ணாலும் சீக்கிரமா பாசம் புடிச்சிரும் இந்த மலைக்கு. மிஸ்ட் பாத்தீங்களா? அப்ப விட இப்ப ரொம்ப ஜாஸ்தி ஆயிருச்சு. அங்க பாருங்க இறக்கம், நான் எங்க இருந்து ஏறி வந்திருக்கேன்னு. திருப்புங்க கேமராவை. இனி பாருங்க போறது எவ்வளவு மேடு போகணும் தெரியுமா? திருப்புங்க திருப்புங்க. இன்னும் மேடு போகணும் போகணும். இறங்கி வரும்போது ஜாலியா இருந்தது, ஜாலியா இறங்கி வந்துட்டேன். ஏற முடியல. இதே ஏரியால ரவுண்ட் அடிச்சுட்டு இருக்கேன். அதனால எல்லாரும் நம்மள ஒரு மாதிரியா பார்ப்பாங்க. ஏன்னா தெரியாத ஊர்ல ரொம்ப நேரம் ரவுண்ட் அடிக்க கூடாது. வாங்க நம்ம வீட்டுக்கே போயிடுவோம், சரியா? நாங்க போன வருஷம் இதே டேட்ல தான் இந்த ஊருக்கு வந்திருந்தோம். ஆனா அப்போ மழை இல்ல. இந்த அன்னைக்கு பாத்தீங்கன்னா நல்லா வெயில் அடிச்சுது. நாங்க ஒரு 3 டேஸ் 4 டேஸ் இங்க இருந்துட்டு தான் போனோம். ஆனா இப்போ இன்னைக்கு ஒரு நாளே என்னால தாக்கு பிடிக்க முடியாது. இப்பவே ரிட்டர்ன் கிளம்ப வேண்டியதுதான். ஏய் வண்டி வருதுடா, இருடா வாடா. ஏய் ஓரமா வாடா, வண்டி இருக்கு. இந்த மாதிரி இப்படி நிக்கிறது பார்த்தா உருண்டு நம்ம மேல வந்துருமோன்னு பயமா இருக்கா. ஆனா இறங்கும் போது ஈஸியா இறங்கிட்டேன். ஏறும்போது ஏதோ உள்ளுக்குள்ள மூச்சு வாங்குது. வா. நீ எதுக்கு கொடைன்னு கேட்டல்ல, இங்க பாரு மழை இல்லைனாலும் யூஸ் ஆகுது. ஏன்னா இப்ப வயசாயிட்டு இப்படிதான் நடக்கணுமோ? இப்பவே பிராக்டிஸ் பண்ணிக்கலாம்.
ஏன் மேடேறி போருவியா?
போக முடியல, மூச்சு வாங்குது. இரு, வரும்போது ஈஸியா இறங்கி நடந்து வந்துட்டேன்.
ஓரத்தில் வா.
இரு, அவ கடையில இருக்க ஏதாவது போய் வாங்கிடுவோம். ஐயோ சாரி. ஐயோ அவ என்ன திருப்பி கடிச்சிருப்போ. வா போலாம். அட வா போலாம். எங்க அது வரலையா? கால் மிதிச்சிட்டேன் நானு.
இது பால்வாடியாண்டா. நானே எப்படி கண்டுபிடிச்சேன் தெரியுமா? உள்ளுக்குள்ளார நம்ம ஊர்ல அ, ஆ, இ எழுதி போட்ட மாதிரி. ஐயோ, அது பாரு ஆடுது பாத்தியா? ஏய், இரு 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 இரு. இரு, அவங்க வைக்கட்டும். ஒரு நிமிஷம் கட் பண்ணு.
ம் வா.
பயமா இருக்கு. அங்க பாரு, மூணுன்னா நிக்குது. கூட்டு போ, வா.
நேடா ஒண்ணும் பண்ணாதே.
இல்ல, நீ வா, முன்னாடி வா. ஏய், வா. வா, அது வேற பொசு பொசுன்னு இருக்கு. என்னையவே பாக்கும். வா, கூட வா, கூட வா, கூட வா. அப்படிதான் வா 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 வா. ஏய், இந்த ஊர் நான் எல்லாம் பொசு பொசுன்னு இருக்குடா. ஏ வாடா, அது வருது.
போ, வராது.
சிவ, ஏன் சிவ இந்த விளையாட்டு விளையாடுற? பயமா இருக்கு வான்னு சொன்னேன். இங்க எல்லா செவருமே இப்படிதான் இருக்கு, போற வழி எல்லாமே. சரி, நான் இன்னும் மேல நடந்து போகணும். போற வரைக்கும் எனர்ஜி வேணும். பேசுனேன்னா எனர்ஜி தீர்ந்து போயிரும். அதனால நான் போயிட்டு வரேன். எல்லாருக்கும் பாய். உங்களுக்கு பிடிச்ச ஹில் ஸ்டேஷன் என்னன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல உங்க எல்லாரையும் நான் மீட் பண்றேன். டாடா.